ஹாய் ப்ரோ, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நண்பர் கடையில் பிரியாணி வாங்கிட்டு நண்பர்கள்லாம் சேர்ந்து குளிக்கலாம்னு சொல்லி லட்சுமி நகர் அசோசியேஷன் பங்குக்கு கீழே வாய்க்காலில் தாங்க நாம் இன்றைக்கி குளிக்க போகிறோம். ப்ரோ, இந்த வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்களும் குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க போய் குளிக்கலாம். ப்ரோ, இந்த மாதிரி இடத்துல குளிச்சாவே சூப்பராக இருக்கும். அதுவும் பிரியாணியோடு இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ரோ.